வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை 24 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே உயிர் உணர்வு என்னும் தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள். உயிர் உணர்வு அல்லது மெய்யுணர்வு என்று சொல்லலாம். அதற்கு எதிர்ப்பதமாக இருப்பது பொருள் உணர்வு, அதாவது ஆங்கிலத்தில் மெட்டீரியல் கான்சியஸ்னஸ் என்று சொல்கிறார்கள். அதற்கு நேர்மாறாக அல்லது நேரெதிராக உள்ளதுதான் ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ். எப்போதெல்லாம் நாம் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலே இருக்கிறோமோ அப்போதெல்லாம் தவறுகள் மேலோங்குகிறது, தேவையில்லாத பழக்கங்களுக்கு அடிமையாக நேரிடுகிறது என்பதனாலே அந்த உணர்ச்சி வயமற்ற நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் அது யோகத்தால் தான் சாத்தியமாகிறது. அப்படி சாத்தியமாகும் போது உயிருணர்வு மேலோங்குகிறது. உயிருணர்வு மேலோங்கினால் மட்டுமே வாழ்வு சிறக்கும், வளம் பெருகும் என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். அதற்கு மாறாக பொருள் உணர்வில் நாட்டம் கொண்டு பொருள் உணர்வின் அடிப்படையிலே மெட்டீரியல் கான்சியஸ்னஸ் என்கிற அந்த நிலையிலேயே மக்கள் ஈடுபடும் போது ஒருவருக்கொருவர் தீமை விளைவித்துக் கொள்கிற செயல்களெல்லாம் தொடங்குகின்றன. வறுமையும் துன்பமும் எல்லாம் அதனால் தான் ஏற்படுகின்றன என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி என்றால் உயிர் உணர்வு ஒவ்வொருவருக்கும் ஏற்பட வேண்டும். அப்போதுதான் வாழ்வில் எல்லா நிலையிலும் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் தீங்கு செய்யாமல் ஒத்தும் உதவியும் வாழ்கிற நிலை ஏற்படும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த பிறவி எடுத்தது என்பதே நாம் எல்லோரும் ஆறாவது அறிவின் உச்சநிலை என்பது உயிருணர்வு பெறுவதுதான். அதற்கு சரியான வழி முதலில் பொருள் உணர்விலிருந்து, மெட்டீரியல் கான்சியஸ்னஸ் அந்த நிலையிலிருந்து நாம் விடுபட்டு மெல்ல மெல்ல உணர்ச்சி வயமற்ற நிலையில் நாம் சேர வேண்டும் என்று சொன்னால் யோகம் பயின்று உயிருணர்வு பெற வேண்டும். அதுவே பிறவியின் நோக்கம் என்றும் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.